மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே மனநிறைவோடு நம்மை வாழ முட விடாமல் தடுக்கின்ற ஒரு பெரிய தடை பொறாமை. இந்த பொறாமை குணத்தை பற்றி ஜான் வனியேர் என்ற ஒரு சிறந்த அறிஞர் இப்படி கூறுவதை கேளுங்களேன். Envy comes from people's ignorance of or lack of belief in their own gifts. தனக்குள்ள கொடைகளை அறியாததாலும் தன்மீதே தனக்கு நம்பிக்கை இல்லாததாலும் ஒருவரிடம் பொறாமை ஏற்படுகிறது. நண்பர்களே, பொறாமை என்று சொல்லும்போது அடுத்தவர்களுக்கு இருக்கிற நன்மைகளை கண்டு ஐயோ அவர்கள் இப்படி இருக்கிறார்களே, நான் இல்லையே என்று ஏங்குகின்ற, என்னையும் மற்றவர்களையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு மனப்பான்மையால் தான் இந்த பொறாமை வருகிறது. மற்றவர்கள் நல்ல நன்மைகளை பெற்றிருக்கிறார்களே. பாருங்கள், ஜான் வென்னியே குறிப்பிடுகிறார், ஏன் பொறாமை வருகிறது? இரண்டு காரணங்களால். ஒன்று, உனக்கு இருக்கின்ற கொடைகளை நீ அறியவில்லை, உன் மீது உமக் உனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு என்னென்ன திறமைகள் இருக்கிறது, ஆற்றல்கள் இருக்கிறது, என்னால் என்ன செய்ய முடியும் என்று உன்னை பற்றியே உனக்கு தெரியாத வேளையிலே அடுத்தவர்கள் செய்கின்ற சிறிய காரியத்தை எல்லாம் பார்த்து ஐயோ நான் அவர்கள் செய்கிறார்களே என்னால் முடியவில்லையே என்று பொறாமை வரும். அல்லது தன் மீது நம்பிக்கை இல்லாத போது, என்கிட்ட இந்த மாதிரி திறமைகள் எல்லாம் இருக்குன்னு தெரியும், ஆனால் இதெல்லாம் வச்சுட்டு நான் என்னத்தை செய்ய போறேன் என்று என்னை என் மீதே எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத போது பொறாமை என்பது அங்கே தோன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களே, இந்த இரண்டு காரியங்களையும் நம் வாழ்விலிருந்து நாம் அகற்றினால் ஒழிய மகிழ்ச்சியாக நம்மால் வாழ முடியாது. அதாவது தனக்குள்ள கொடைகளை அறியாமல் இருக்கின்ற நிலை, அதை மாற்ற வேண்டும். தன் மீதே தனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்ற நிலையை அதை மாற்ற வேண்டும். அப்படி என்றால் எனக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை நான் அறிந்திருக்க வேண்டும். அந்த திறமைகளை பயன்படுத்தி என்னால் பல காரியங்களை சாதிக்க முடியும் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால் மகிழ்ச்சியோடு வாழலாம். ஜான் வன்னியே அவர்களுடைய அந்த சொற்றொடரை நான் மீண்டும் வாசிக்கிறேன், நினைவில் கொள்ளுங்கள். தனக்குள்ள கொடைகளை அறியாததாலும் தன் மீதே நம்பிக்கை இல்லாததாலும் ஒருவரிடம் பொறாமை ஏற்படுகிறது. இனி நம்மிலே பொறாமை ஏற்படாமல் இருக்க நாம் வழி செய்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.